Ponneri அருகே குடியிருப்பு பகுதிகளில் இருந்து லாவகமாக இருசக்கர வாகனத்தில் ஆடு திருடிச் சென்ற இளைஞர்கள் சிசிடிவி காட்சிகளை கொண்டு பதினேழு வயது சிறுவன் உட்பட மூவரை கைது செய்த போலீஸ். thiruvallur மாவட்டம் பொன்னேரி அடுத்த பாலாஜி நகர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் தீபா. இவரது வீட்டில் ஆடுகளை வளர்த்து வருகின்றார். இந்நிலையில் நேற்று பிற்பகல் வீட்டில் இருந்தபோது ஆடு கூச்சலிட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது இளைஞர்கள் இருவர் இருசக்கர வாகனத்தில் ஆட்டை திருடிச் சென்றுள்ளனர். இது குறித்து தீபா பொன்னேரி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் இளைஞர்கள் இருவர் யாருமில்லாததை நோட்டமிட்டு ஆட்டை திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து ஆடு திருட்டில் ஈடுபட்ட முஸ்லிம் நகரைச் சேர்ந்த அனீப் வயது இருபத்தி ஒன்பது, தௌலத் பாட்ஷா வயது பத்தொன்பது, பதினேழு வயது சிறுவன் என மூவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்த நான்கு ஆடுகளை பறிமுதல் செய்தனர்.